அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு மனிதன் என்ன திறமை உள்ளவன் அப்படிங்கிறத பார்த்து அவனை மதிக்கிறதுக்கு இந்த காலத்துல பல பேருக்கு தெரியாது. அவன் சாதி என்ன, அவங்க என்ன ஆளுங்க, என்ன வகையறா, எந்த ஊரு, ஊருங்கிறது கேட்கறதே கூட மறைமுகமா அடுத்தது அந்த ஜாதிக்கு போறாங்க அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் தாண்டி யாருக்கு என்ன திறமை இருந்தாலும் அதை அப்படியே ஏத்துக்கக்கூடிய குணம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. இது வந்து ஏதோ இந்தியாவின் குறைன்னு நினைக்கலனா, மனிதனே தன்னை மாதிரி இல்லாம இன்னொரு இடத்துல ஒருத்தன் பிறந்து வளர்ந்திருந்தா அவனை மட்டமா நினைக்கிற ஒரு மட்டமான குணத்துல இருக்கான். விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போறாரு, அவர் தலப்பாயை பிடிச்சி ஒருத்தன் இழுத்தான். ஏங்க அவர் தலப்பா கட்டக்கூடாதா? அதாவது நாம எப்படி ட்ரெஸ் பண்றோமோ அது மாதிரி பண்ணாம இன்னொருத்தர் இருந்தா அவன் கோயான், அவன் மடையன், அவன் வந்து நாட்டு ஆளு இல்லை, அதாவது வந்து கண்ட்ரி மேன், அவனுக்கு வந்து இது கிடையாது, கல்வி கிடையாது. என்ன பேச்சு இதெல்லாம்? விவேகானந்தர்னு இல்லை, நீங்க வாழ்க்கையில இப்போ வேறு மாதிரியாக உடை உடுத்தி இருக்கிறவங்கள பார்த்தா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை நம்மள பல பேர் கொடுக்கறது இல்லை. இன்னொருத்தரை மட்டமா நினைக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கு. இதெல்லாம் பாரதி அனுபவிச்சிருக்கிறார். பாரதிய கவிஞர் இல்லைன்னு காந்திமதிநாதன் ஒருத்தர் ரொம்ப அவமானமா பேசி பாரதி பதில் பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி பெரிய பெரிய புலவர்கள், கவிஞர்கள், வாழ்க்கையில அவமானப்பட்டவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. காரணம் தான் வித்தியாசப்படும். ஒண்ணு, அவங்க ஏழையான குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்க, இல்லை அவங்க ஊர் வந்து சின்ன குக்கிராமமா இருக்கும், அல்லது அவங்க ஜாதியை கணக்கு பார்ப்பாங்க, அந்த ஜாதியிலையும் உள்ளுக்குள்ள என்ன பிரிவு அப்படின்னு கணக்கு பார்ப்பாங்க. இந்த மாதிரி அர்த்தமில்லாத வேறுபாடுகளை முன்வைத்து நாம ஒருவரை குறைச்சு மதிப்பிடக்கூடாது. யாருக்குள்ள என்ன திறமை இருக்கும் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அஷ்டவக்கரர் அப்படின்னு நம்முடைய இந்து மதத்துல ஒரு நபரை பத்தி பேச்சு இருக்கு. உடம்பு அவருக்கு எட்டு கோணல், அஷ்டவக்கீரர், எட்டு கோணல். அவரை பார்த்து வேதம் படிச்ச பண்டிதர்கள் சிரிக்கிறாங்க. தோற்றத்தை பார்த்து. ஒருத்தர் தோற்றத்தை பார்த்து பரிகசிக்கலாமா? குட்டையா இருப்பாங்க, ஒருத்தர் நெட்டையா இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு கைகால் வித்தியாசமா இருக்கும். எக்காலத்திலையும் உடல் குறைபாடு உள்ளவர்களை கேலி செய்யாதீங்க. இந்த சினிமா டிராமால கூட சில சீன் அப்படி வைக்கிறாங்க. உடல் குறைபாடுகள் ஏற்பட்டு விட்டவங்களை கிண்டலா பண்ற மாதிரியான காட்சிகள், அதெல்லாம் ரொம்ப தவறு. மனிதன் நாகரிகமான வளர்ச்சி அடைஞ்சிருந்தா அப்படியெல்லாம் யாரையும் காயப்படுத்த மாட்டான். இப்ப நான் எங்கேருந்தோ வேற எதுக்கோ போயிட்டேன்னு நினைக்க வேண்டாம்.
இந்த உலகத்துல தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை நாம எவ்வளவு அவமானப்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத மேல்தட்டு மக்கள் ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. வரலாற்றை திரிச்சு எழுதலாமான்னு பாக்குறாங்க, வரலாற்றை மாத்தி எழுதலாமான்னு பாக்குறாங்க, நாடகம் ஆடுறாங்க. என்னது நாடகம் ஆடுறாங்க? ஒண்ணுமே நடக்கல, எதுவுமே நடக்கல, அவங்களாவே பின்னாடி தங்கி போயிட்டாங்க, அவங்களாவே அப்படி எல்லாம் வீணா. இதெல்லாம் காது குத்துற வேலை. அப்படி எவனும் தானா வீணா போகணும்னு ஆசைப்பட்டெல்லாம் வீணா போக மாட்டான். அவனை தூக்கி நம்ம குப்பை தொட்டியில போட்ட மாதிரி போட்டு வச்சிருந்தோம். அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யல. மனசாட்சி உள்ளவங்க ஒத்துக்கணும். எப்படி மனசாட்சி உள்ளவங்க முதல்ல ஒத்துக்கணும். நான் இப்ப எல்லா பிளவுகளும் நாட்டை நீடிக்கணும்னு விரும்பல. ஆனா பொய் சொல்லக்கூடாது. வரலாற்றுக்கு திரிபு வாதம், பொய் சொல்லக்கூடாது. நாங்கெல்லாம் ஒண்ணுமே அவமானப்படுத்தல, அவங்களாகவே கூனி குறுகி போயிட்டாங்க. எப்படிப்பா போவாங்க? நீங்க அவமானப்படுத்தாம யாராவது கூனி குறுகி போவாங்களா? கேரளால போய் அந்த வரலாறு படிச்சு பாருங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆஹ் பழங்குடி மக்களை, அந்த இந்த ஏழை எளிய மக்களை, ஒடுக்கப்பட்டவங்களை எப்படி நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. மேல மேல் துண்டு போடக்கூடாது. பாஞ்சாலி சபதத்திலேயே வருது, பாரதி பாடுறாரு, அடிமைகள் மேல் துண்டு அணிகிற வழக்கம் இல்லை எடு அப்படின்னு சொல்ற செய்தி வருது. ஏன் மேல் துண்டு போட்டா என்ன ஆகுங்க? நான் கூட இந்த அங்கோஸ்திரம் எல்லாம் போத்தும் போது பல பல பலன்னு போத்துவாங்க பேச்சாளருக்கு. ஏன்பா இப்படி துண்டு போடுறீங்க, இதெல்லாம் வேஸ்ட்டு போடாதீங்க. அப்போ ஒருத்தர் சொன்னார், சும்மா இருங்க சார், அதாவது மரியாதை இந்த மேல துண்டு போடக்கூடாதுன்னு அடக்கி வைக்கப்பட்ட சமூகம் ஏன்டா போடக்கூடாது அப்படின்னு கொதித்து எழுந்த போது இந்த துண்டு போடணுங்கிற உணர்வு வந்தது. அந்த கான்செப்டை நீங்க தயவு செய்து மதிக்கணும் சார் அப்படின்னார். நான் ஒத்துக்கிட்டேன். வேஸ்ட்டு தான் அந்த மாதிரி பல பலன்னு துண்டு போடுறது. ஆனா என்ன அர்த்தம்னா, துண்டு போடக்கூடாது, மேல் துண்டு போடக்கூடாது, மேல் துண்டு போடக்கூடாதுன்னு நம்ம எவ்வளவு பேரை கீழே ஒடுக்கி வச்சிரோம். கக்கத்துல இப்படி வச்சுக்கிட்டு நிக்கணும். ஏன் ஏன் ஏன்? அப்ப அவர்களெல்லாம் மேல வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம். நான் ஒரு செய்தி படிச்சேன், அதாவது நம்பவே முடியாத செய்தி. ம் நான் உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு அதுக்கு ஆதாரமும் என்ன அப்படிங்கறத யூடியூப்ல சில காட்சிகள் இருந்தது, அதையே உங்களுக்கு எடுத்தும் காட்டுறேன். ஒண்ணு, ஒரு ஒடுக்கப்பட்ட பழங்குடி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ட்ரைப்ஸ், அதுக்குள்ள வாழ்கிற ஒரு ஒரிசால அது மாதிரியான பழங்குடி மக்களுடைய உள்ளேந்து ஒரு பையன் புறப்படுறான். பக்கா திறமைசாலி, அப்படி ஒரு திறமை. என்ன திறமை? ஓவியம் அப்படி வரைவான், பிரமாதமா ஓவியம் வரைவான். இது எதனால எப்படின்னு யாருக்கு தெரியும் இல்லை. ஆனா அவனுக்கு அவமானம். பள்ளிக்கூடத்துல அவனை மதிக்கலை, அவன் பிறந்த ஜாதி, அவனை அவமானப்படுத்துறாங்க. பள்ளிக்கூடத்துல உள்ள உட்கார விடலை, சேர்ந்து படிக்க விடலை. இன்னும் பல ஊர்ல இருக்கு சார். அது எப்படி எங்க சாதி பசங்களும் அந்த சாதி பசங்களும் ஒன்னா உட்காந்து படிக்கிறது, ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது, ஒரு நாடு தானே அது. ஒன்னா இருந்தா என்ன குடிமொழிக்கு போயிடுமா?
ஆ அந்த மாதிரி ஒடுக்கிறது. இந்த பையனுக்கு அப்படி ஒரு அவனுக்கு கண்ணீரா வரும். நம்ம எவ்வளவு திறமைசாலியா இருக்கும், படிப்புலையும் பிரில்லியன்ட். அந்த மாதிரி திறமையா இருந்த பையன் அம்மாட்ட வந்து அழுகுறான். என்னை எல்லாரும் அவமானப்படுத்துறாங்கம்மா, என்னை எல்லாரும் என்னை கேவலப்படுத்துறாங்கம்மா. அந்த அம்மா அவன் நம்பிக்கைக்காக சொன்னாங்களோ இல்லை அந்த பையனுக்கு நிஜமாவே அப்படி நடந்ததோ, அவங்க சொன்னாங்க, எப்பா நீ பிறந்தப்போ நான் வந்து இந்த குறி கேட்கறது, அருள்வாக்கு கேட்கறது, அதுக்கு போய் கேட்டேன்ப்பா, என் புள்ள எப்படி இருக்குன்னு கேட்டேன். அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, கவலையே படாத, அவன் ராஜகுமாரன் மாதிரி இருப்பான், பிற்காலத்துல பெரிய ஆளா இருப்பான், அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு தேவதை வருவா, அந்த தேவதை உள்ளூர் தேவதை இல்லை, அவ வெளியூர்லேருந்து வருவா, வெளியூர்லேருந்து இல்லை வெளிநாட்டிலேருந்து வருவா, அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகாலட்சுமி, பெரிய செல்வம் எல்லாம் உள்ள ஒருத்தி ஓடி தேடி வந்து உன் மவனை கல்யாணம் பண்ணுவா, அவன் ஒரு மகாராஜா மாதிரி இருப்பான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு. சரி, குறி சொல்ற போது மிகையா சொல்லலாம், நம்பிக்கையை ஊட்டுறதுக்காக சொல்லியிருக்கலாம், என்னமோ இருக்கலாம். ஆனா அந்த வார்த்தையை சொல்லி அந்த அம்மா ஆறுதல் சொல்லலாம், கவலைப்படாதப்பா கவலைப்படாதப்பா. அந்த பையன் பேரு மகாநந்தியான்னு நம்ம சொல்றாங்க, அந்த பையனுடைய பேர் இருக்கட்டும். இவனுக்கு என்ன ஆசை வருது தெரியுங்களா? ஓவியம் படிக்கணும்னு முடிவு பண்ணி டெல்லி ஓவிய கல்லூரி அதுக்கு படிக்க போறான். அங்கேயும் அதே அவமானம், என்னடா இந்த சாதிக்கார பையெல்லாம் படிக்க வந்துட்டான் அப்படின்னு. எவ்வளவு இடத்துக்கு போங்க, இது அவன் என்ன சாதின்னு பார்த்து அவமானம் பேசுற ஒரு திமிரு பிடிச்ச ஒரு கூட்டம் உலகத்துல இருந்துகிட்டே இருக்கு சார். அவன் என்ன சாதி அப்படின்னு சொல்லி அவன் நம்ம அவமானப்படுத்துறதுக்குன்னே ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க உலகத்துல. சில லெக்சரர்ஸே இருக்கிறாங்க கல்லூரிகள்ல. ஆஹ் என்ன பண்ணி தொலைக்கிறது, அவங்களுக்குலாம் அறிவு வளரலை, அவ்வளவுதான் சொல்லலாம். இந்த மாதிரி அவனை அவமானப்படுத்திருக்கான். அவன் வாழ்க்கையில முதல் திருப்பு முனை எப்படி தெரியுங்களா? என்ன, இந்திரா காந்தியை படம் வரைகிறான். இந்த படம் இந்திரா காந்தி அம்மா கைக்கு போயிடுச்சு. இந்த பையன் வரைஞ்ச படம் கைக்கு போயிடுச்சு. கூப்பிட்டு விட்டாங்க. அவன் வாழ்க்கை மாறுது. என்னப்பா ரொம்ப பிரமாதமா வரைகிற, எவ்வளவு அருமையா நீ வரைகிற, பிரைம் மினிஸ்டர் பாராட்டுறாங்க. பாராட்டின உடனே அவன் வாழ்க்கையே திரும்பிடுச்சு. எப்படி, உனக்கு என்ன வேணும், எப்படி படிக்கணும், என்ன விரும்புற நீ, நீ வளரணும், என்ன வேணும் அப்படின்னு அவன் விரும்பின அந்த ஓவிய கல்லூரியில படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பு வசதிகளும் அவனை தேடி வருது. அவனுடைய கல்லூரிக்கு வெளிநாட்டிலேருந்து இந்த கல்ச்சரல் டூர் வருவாங்க. அது மாதிரி ஸ்வீடன் நாட்டிலேருந்து ஒரு நீலக்கண் தேவதை, அவங்களுக்கெல்லாம் ப்ளூயிஷ் ஐஸ் இருக்கும், ஒரு நீலக்கண் தேவதை ஒரு பெண்மணி வர்றான். இவன் படங்களை பார்த்து அவ ஆடி போயிட்டான். அந்த படங்களை எல்லாம் பார்த்து அவ திகைச்சு போய் இவங்கிட்ட பேச வரா. இவனுக்கு நெஞ்சு படபடங்குது. அம்மா சொன்ன தேவதை இவ தான்.
வெளிநாட்டிலேருந்து ஒரு தேவதை உன்னை வாழ்விக்க வருவான்னு சொன்னது இவதான் தோணுது. பயம், எப்படி பேசுறது. ஆனா அந்த பொண்ணு மெல்ல மெல்ல இவன் ஓவியங்கள் மேல ஈடுபாடு கொண்டு இவன் மேலேயும் நட்பு பாராட்டி இவனை நான் விரும்புறேன் அப்படிங்கிறதையும் ஓப்பனா சொல்லிட்டா. உன்ன மாதிரி நான் ஒரு சிறந்த ஓவியனை பார்த்ததில்லை, அதனால நான் உன்னை விரும்புறேன், நான் உன்னை காதலிக்கிறேன் சொல்லிட்டா அந்த பொண்ணு. ஒரு ஒரு காலம் மாறுது. உடனே அவளை தன்னுடைய கிராமத்துக்கு அழைச்சிட்டு வந்து தன்னுடைய பெத்தவங்ககிட்டலாம் சொல்லிட்டு திருமணமும் பண்ணிட்டான். இப்ப அவன் திரும்பி ஸ்வீடன் போனோம், நீ வா அப்படின்னு கூப்பிடுறான். அவன் சொன்னான், வரணும், ஆனா எனக்கு விமானத்துல வர்றதுக்கு அளவுக்கு பணம் இல்லை, அதனால என்னால இப்ப வர முடியாது, நான் உனக்கு டிக்கெட் எடுக்கிறேன், என்ன பெரிய விஷயம் அப்படின்னு. மனைவி செலவுல நான் வரமாட்டேன், மானஸ்து, ஓ நீ டிக்கெட் வாங்கி கொடுத்து ஓன் காசுல நான் ஸ்வீடன் வரமாட்டேன், என் காசுல நான் வந்து உன்னோட வாழ்வதற்கு வேணா வரலாமே ஒழிய நீ காசு கொடுத்து நான் வந்ததா இருக்க முடியாது அப்படிங்கிறான். அதை பாராட்டுறான். உன்னுடைய தன்மானத்தை நான் மதிக்கிறேன், உன்னுடைய தன்மானத்தை நான் பாராட்டுறேன். அவன் எப்படி போயிருப்பான்னு கொஞ்சம் யோசிங்களேன். அவன் எப்படி அவளை அடைஞ்சிரு, என்னமோ சினிமா பாக்குறீங்களே, எக்க சினிமா பாக்குறீங்களே, இது நடந்த சம்பவம், முழுக்க முழுக்க நடந்த சம்பவம், எது ஒரு இம்மை கூட கற்பனை கிடையாது. அப்புறம் முழுக்க நடந்த சம்பவம் ஒரிசால. அவன் எப்படி போனான் தெரியுங்களா? சைக்கிள்ல போனான். நம்புவீங்களா? சைக்கிள்ல ஒவ்வொரு நாடா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அப்படியே கடந்து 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 சைக்கிள்ல அறுபது ரூபாய் திரட்டி ஒரு சைக்கிளை வாங்கிக்கிட்டு சைக்கிளை எடுத்துக்கிட்டு அஞ்சு மாச காலம் அவன் பயணம் பண்ணான். சைக்கிள் எடுத்துக்கிட்டு பயணம், வழியில என்ன பண்ண முடியும்? அங்க இருக்கிறவங்கள படம் வரைஞ்சு கொடுப்பான், அவங்க காசு கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அவன் அந்த பெண்ணை மறுபடியும் போய் சந்திச்சுட்டான். அந்த நீலக்கண் தேவதை அவ கோடீஸ்வரி. அங்க இருக்கிற ஒரு டெக்ஸ்டைல்ஸ் மில்ஸ், ரொம்ப பெரிய ஒரு டெக்ஸ்டைல்ஸ் மில்ல அவனுக்கு ஒரு பணி கொடுக்குறான். அதாவது அவனுடைய கலைத்திறமைகளை பயன்படுத்தக்கூடிய வகையில, அவனுடைய ஓவிய கலையை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய வகையில அவனுக்கு ஒரு வாழ்வு வாழ்வு கொடுக்குறான். அவன் உலகம் மெச்சுகிற ஓவியனா மாறுறான். பல நாடுகள்ல இருந்து அவனுடைய ஓவியங்களுக்கு டிமாண்ட் வருது. பெரிய கோடீஸ்வரனா வாழ்ந்தான். கொஞ்சம் யோசிங்க, இந்தியாவில ஒரு மூலையில ஒரு ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மத்தியில வாழ்ந்தவனுடைய கலை வெளிநாட்டுக்காரங்களுக்கு அங்கீகரிக்க தெரியுது. அப்ப இந்த நாட்டுல அது மாதிரி இருக்கிற மக்களுடைய கலைகளையும் திறமைகளையும் நாம அங்கீகரிக்க வேண்டாமா? ஷர்லட், அந்த பொண்ணோட பேரு ஷர்லட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஐந்து மாத காலம் பயணம் பண்ணி அவன் சந்திச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அவளை. அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பயணம் பண்ணி ஸ்வீடன் நாட்டுக்கு போய் அவளோட வாழ்ந்து ஒரு பையன் ஒரு பெண்ணு, அவங்களுக்கு குழந்தை பிறந்து அரண்மனை வாழ்வு அவங்களுக்கு, அவங்களுடைய ஓவிய கலைக்கு கிடைச்ச மரியாதை. இதெல்லாம் எங்கேயோ இலக்கியங்கள்ல காதல் கதையை படிச்சுக்கிட்டு இருக்கிறோமே, இதெல்லாம் நடைமுறையில அண்மையில நடந்த வரலாறுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல நடந்த வரலாறு. எதுக்காக சொல்றேன்?
உங்களுக்கு திறமை இருந்தா முன்னுக்கு வரலாம். பிறந்த ஜாதியை பத்தியோ பிறந்த இடத்தை பத்தியோ யார் நம்மளை என்ன விமர்சனம் பண்றாங்களோ கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, நிச்சயமா முன்னுக்கு வருவீங்க.